ஹாய் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம்னா கேரளாவுக்கு வந்திருக்கோம். கேரளாவில் எங்கன்னா கோழிக்கூடு போய்கிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட தமிழ்நாட்டிலேருந்து ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ணி போய்கிட்டு இருக்கோம். எப்படி சொல்றது, இடத்தெல்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு, சும்மா அப்படியே சொர்க்கம் மாதிரி இருக்குமா. போயிட்டு அவங்க லைவ் ஸ்பாட்டில் போயிட்டு மீன் அடிக்கிறத ஃபுல்லாக வீடியோ எடுத்து போகிறோம், பார்த்துக்கோங்க. நியூ ஸ்பாட்டுக்கு வந்தாச்சு. லொக்கேஷனை பார்த்துங்க, சும்மா மரண மாசாக இருக்கும், பார்த்துக்கோங்க. பள்ளம் கிள்ளம் எல்லாமே இங்கே இருக்கும். லொக்கேஷனை காமிக்கிறேன் பார்த்துக்கோங்க. மற்றவங்க பேர்லாம் நாங்கள் லொக்கேஷன் காமிக்காமலாம் இருக்க மாட்டோம், பார்த்தே சொல்லிடுறோம். இது கேரளாலாம் கிடையாது, கேரளா மாதிரி இருக்க நம்ம கடலூர் மாவட்டம் தான். கடலூர் மாவட்டத்தில் எங்கன்னு பார்த்தீங்கன்னா பெருமாள் ஏரி. பெருமாள் ஏரி கரெக்டாக ஸ்பாட்டு என்ன சொல்ல முடியாது. நீங்கள் எங்கே வேணாலும் பெருமாள் ஏரியில் வந்து பார்த்தீங்கன்னா மீன் அடிக்கலாம். இது ஏன்னா இது வந்து நம்ம கடலூர் மாவட்டத்துக்கு கொஞ்சம் எப்படி சொல்றது, பெரிய ஏரி. கிட்டத்தட்ட ஒரு பதினாறு பதினெட்டு கிலோமீட்டர் இருக்கும் வச்சுக்கோங்களேன். அகலம்லாம் பார்த்தீங்கன்னா அதே ஒரு ரெண்டு அந்த ரோட்டுக்கு இந்த ரோட்டுக்கும் கிட்டத்தட்ட ஒரு நாலு அஞ்சு கிலோமீட்டர் இருக்கும். யார் வேணாலும் fishing பண்ணுறவங்க யார் வேணாலும் வந்து நீங்கள் fishing பண்ணலாம். பார்த்துக்கோங்க இடம் எப்படி பார்த்துக்கோங்க, சும்மா தாறுமாறாக இருக்கும். நண்பர்களே பார்த்துக்கோங்க, அது அண்ணாண்ட கரை, இது இன்னாண்டால கரை. எங்கே வேணாலும் போட்டால் மீன் அடிக்கலாம். நம்ம பெருமாள் ஏரி தான், கேரளா மாரி இருக்குங்களா.
பார்த்தீங்கன்னா மீன் ஒன்று ஊக்க ஆயிடுச்சு, கோரையில் பூந்துருச்சு. எடுக்க போயிட்டுருக்காரு பாருங்க. எடா மீன் இருக்கடா? தெரியலையா? என்ன வெறும் ஃப்ராக் தான் இருக்கடா? மீன் இல்லை தெரியலையா? மீன் இருக்கிற மாதிரி தெரியலையா ஒன்றும். பாருங்க, மீன் இருக்கான்னு தெரியல, செக் பண்ண போகிறாரு. மீன் மிஸ்ஸு. மீன் ஒன்று ஊக்க அடிச்சு பாருங்க. பார்த்து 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 வந்துச்சு பாருங்க. ஃபவுலுக்கா? ஃபவுலுக்கா இருக்கா? கடை ஆமாம், ஃபவுலுக்கு தான் இருக்கு. ஃபவுலுக்கு தான் கரெக்டாக தொண்டைட்டு ஏறிடுச்சு.
பார்த்தீங்கன்னா அடுத்த மீன் ஸ்ட்ரைக் ஆகிடுச்சு பாருங்கள். நல்ல ஒரு சைஸு. இன்னொரு நண்பரும் மீன் அடிச்சிருக்காரு பாருங்கள், எடுத்து வந்துட்டுருக்காரு. மீனை தூக்கி காட்டுறா. நல்ல ஒரு சைஸு, ஆஃப் கேஜி இருக்கும். சூப்பர் சூப்பர்ரா. இந்த குரல் அடித்த மீன் இதில் தான் அடிச்சியா? சரி ட்ரை பண்ணு. சவுண்டு மட்டும் வருது எங்கே? புதுசாக பார்க்குற நண்பர்கள் விரால் பிடிக்க போனீங்கன்னா கொஞ்சம் ஃபஸ்ட்டு ஒரு இடத்துக்கு போனீங்கன்னா ஒரு நாலு ஸ்ட்ரைக் கொஞ்சம் ஸ்பீடாக சுற்றுங்க. ஆனால் அந்த மீன் வந்து நோட் பண்ண ஆரம்பிச்சிடும். நோட் பண்ணிச்சுன்னா நல்லா நோட் பண்ணிச்சுன்னா திரும்பி ஒரு நாலு ஸ்ட்ரைக்கு நீங்கள் ஸ்லோ பண்ணி எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக மீன் டார்கெட் பண்ணும். நண்பர் பார்த்தீங்கன்னா மீன் அடித்த இடத்துக்கு திரும்பி போய் கிராஸ் பண்ணிகிட்ருக்காரு. ஸ்ட்ரைக் வருதாடா? டேய் சார், சிமான ரீலோட சவுண்டு அதிகமாக வருது. வாங்க வேணா ட்ரை பண்ணி பாருங்க நண்பர்களே. ஷிமானோ வர சவுண்டு அதே அளவு பார்த்தீங்கன்னா சீசரில் வருது. நண்பர்களை பாருங்கள், அடுத்த மீன் ஹுக் பண்ணிட்டாரு. எடுத்துட்டு எடுத்துட்டு வாடா. ஒரு வருஷம் விட்டு அடிக்கும்.
கடை நல்ல ஒரு சைஸான மீன். ஃப்ராக் கடை ஃபுல்லாக முழுங்கிடுச்சா? அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக மீன் அடித்து வெளில வந்தாச்சு. இந்த ஸ்பாட்டு தான் பெருமலை இருக்கிறதான். வீடு எண்டு வந்தாச்சு பாருங்கள். ஏய் வாடா பாருங்கள். ம் மீனை கொட்டுறேன். சந்தால மீன் அடிச்சிருக்கு பாருங்கள்.
ஐயோ
வெறித்தனமான வேட்டைங்க பாருங்கள். டேய் போது பாடுறா, பாம்பு மாரி எங்கெங்கே இல்லாமல்
ஐயோ, ஆக்டிவாக இருக்கடா கைத்துக்கு எல்லாம்
செம்ம. ரெண்டு மீன் தான் எடுத்து
பார்த்துக்க.
பொறுமையாக போடுறா. எங்கே எங்கே போகிறாரு தெரியும் தலைவர். ஒரு வழியாக ஃபினிஷிங் பண்ணியாச்சு மக்களே. ஃபுல் ஸ்ட்ரைக்கு எடுக்க முடியல, ஏன்னா தண்ணி உள்ள நின்னதால் கொஞ்சம் மட்டும் தான் எடுத்திருக்கோம். ஒன்லி மீன் அடிச்சது மட்டும் தான் பார்த்துருப்பீங்க. நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பாக நான் கிராஸ் பண்ணுறது முதல் கொண்டு வீடியோ போடுறேன். கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. பாய்.